ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பல் ஈறுகளில் வீக்கம், வலி, பற்சொத்தை, பற்களில் பூச்சி இருக்கா? ஸோ கவலை விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கான ஒரு சூப்பரான நேச்சுரல் வந்து டூத் பவுடராக நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். ஸோ வேப்பிலை மாவிலை ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கிறிஸ்பியாக காய வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வெயிலில் காய வைக்கிற வசதி இல்லைன்னா நல்லா வந்து ஈரப்பதத்தெல்லாம் உலர்த்திட்டு நீங்கள் ஸ்டவ்வில் கூட லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதை ரெண்டையும் நல்லா நம்ம ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நம்ம தாத்தா பாட்டிகள்லாம் வந்து வேப்பங்குச்சியில் பல்லு தேய்ச்சாங்க, நல்லாவே ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஸோ நம்ம இந்த அன்றைக்கி வேப்பம் பவுடரை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு டூத் பவுடர் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த பவுடரோட நம்ம சேர்க்கக்கூடிய பொருளில் கிராம்பு. இந்த கிராம்பு மியூச்சுவல் நேச்சுரல் கெமிக்கல் ஏஜென்ட்டாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, ஆன்டி பாக்டீரியலும் கூட. இது அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது பட்டை ஏலக்காய். பட்டை ஏலக்காய் நேச்சுரலான ஒரு மவுத் ஃப்ரெஷ்னராக இருக்கும். சோம்பு நம்ம வாயில் உமிழ்நீரை சுரக்க வைக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்ம வாயில் உமிழ்நீர் சுரக்கிறது நம்ம ஓரல் டீத்துக்கு ரொம்பவே நல்லது. ஸோ அது மட்டும் இல்லை, கல்லுப்பு நம்ம பல்ல இருக்கக்கூடிய கரையை போக்கும். இது வந்து பிஹெச் லெவலை பேலன்ஸ் பண்ணி பல் ஈர் எனாமல் தேயாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ கண்டிப்பாக இதை செஞ்சு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டூத் பவுடரை யூஸ் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், பல் தேய்ச்சி பாருங்கள். உங்களுக்கு பல் கூச்சம் இருக்காது, பல் வலி, பல் சொத்தைகள்லாம் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகிறத கண்டிப்பாக 100% நீங்களே உணரலாம். ஸோ நேச்சுரலாக பார்த்தீங்கன்னா வேப்பிலையில் இருக்கக்கூடிய அந்த கசப்பு தன்மை வந்து பூச்சிக்கள்லாம் அழிஞ்சிரும். ஸோ நம்ம பல் சொத்தை வராமல் ரொம்பவே பாதுகாக்கும். ஸோ உங்களுக்கு வேப்பிலை கிடைக்க வசதி இல்லை, மாவிலையும் கிடைக்க வசதி இல்லை, இதை ரெண்டையும் ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம எக்ஸஸாக சொல்லியிருக்கக்கூடிய பொருளை வச்சு மட்டுமாவது நீங்கள் டூத் பவுடராக ரெடி பண்ணிக்கலாம். ஸோ முக்கியமாக நீங்கள் வேப்பிலை சேர்க்கணும். ஸோ கிடைக்காத பட்சத்தில் நம்ம எக்ஸஸாக சொல்லியிருக்கக்கூடிய பொருட்களை சேர்த்து நீங்கள் ஒரு டூத் பவுடராக ரெடி பண்ணி சும்மா ஒரு 2 சிட்டிக்கு எடுத்து தேய்ச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கே சேஞ்சஸ் தெரியும். ஸோ உங்களுக்கு டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணி பழகிடுச்சு. இந்த பவுடரை யூஸ் பண்ணும்போது பல் தேய்ச்ச ஃபீல் இல்லைனா கூட நீங்கள் பேஸ்ட்டை யூஸ் பண்ணி பல் தேய்ச்சதுக்கப்புறம் இந்த பொடியை ஒரு 2 சிட்டிக்கு எடுத்து பல் தேய்ச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளே வரவே வராது. ஸோ 100% ரிசல்ட் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக யூஸ் பண்ணிவிட்டு நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த பொடியை செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோஸும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.